ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ரகுராம் மாட்டுக்கும் சந்தர்ப்பம் கொடுத்துட்டு அப்படியே போகிறாங்க. இன்னும் ரெண்டு நாளில் எல்லாமே வந்து தெரிய போகுதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போயிட்டுருக்கிறப்ப ஜானகி வந்து பேசுகிறாங்க தனா கிட்ட. தனா, என்னம்மா இப்போ தான் உங்களை எல்லாரும் ஏற்றுப்பாங்கன்னு நினச்சி யோசிக்கிறதுக்குள்ளே இப்படியெல்லாம் வந்து நடக்குதே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நான் இன்னொரு விஷயம் வந்து சொல்லணும். ஏண்டா கதிர், நீ நிதானம் இல்லாமல் ஆனியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எப்போ அது மாதிரிலாம் ஆனேன், இல்லவே இல்லைங்கிற மாதிரி கதிர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லைடா உன்னை அந்த இடத்துல வந்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மாயா வந்து பேசுகிறாங்க ஜானகிட்ட. இல்லை பெரியம்மா, அந்த இடத்துல கதிர் இல்லவே இல்லை, அது நம்ம சீனு. என்ன சொல்கிற, சீனுவா அப்படி பண்ணா? ஆமாம், இந்த விஷயத்த சொல்ல முடியாது, அதனால தான் கதிர் மேலே எல்லாரும் வந்து பழி போடுற மாதிரியே நடந்துக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி வேதனையோட பேசுகிறாங்க. ரகுராம் கோவப்படுவாங்க கதிர்கிட்ட பேசுனா, நான் இந்த பிரச்சனையிலேருந்து கதிரை வெளியில் கொண்டு வந்துடுறேன்னு தனாவும் மாயாவும் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து சரி அத்தை, இனிமேட் நீங்கள் இருக்க வேணாம், நீங்கள் மட்டும் போங்கன்னு சொல்லி கதிர் வந்து ஜானகிட்ட வந்து பேசுகிறாங்க. தெரிஞ்சோ தெரியாமலும் உன் மேலே பழி வந்திருக்குப்பா, இந்த பழி போகவே வச்சாகணும், இல்லாட்டி ஏற்கனவே இருந்ததையே ரகுராம் எவ்வளோ கோவப்பட்டார் உன் மேலே, இந்த விஷயத்தை வந்து எப்படி போக வைக்க போகிறோன்னு தெரில, கஷ்டம்தான் இருந்தாலும் முடியாத காரியம் இல்லை, பார்த்துக்கலாம். குமாரும் அவங்க மனைவியும் தான் இது மாதிரி பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிச்சே ஆகணுங்கிற மாதிரி அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மாயாவும் தனாவும் கதிர்கிட்ட வந்து கேட்குறாங்க, கதிர் என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, நான் அந்த வீட்டுக்கு போனேன்னா போனப்போ அவங்க தான் வெயிட் பண்ணுங்கங்கிற மாதிரி சொன்னாங்க, அதனால தான் நான் வாசலில் தான் வெயிட் பண்ணேன், அந்த அம்மா தான் வீட்டுக்குள்ளே வந்து உட்காருப்பா, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க உள்ளே வந்து போனாங்க. கடைசியில் கொஞ்ச நேரம் கழித்து அவங்க ஹஸ்பண்ட் வந்தாங்கங்கிற மாதிரி கதிர் அங்கே என்ன நடந்துச்சோ அதை சொல்கிறாங்க. அப்போனா திட்டமிட்டு அவங்க மனைவியும் அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் இது மாதிரிலாம் செஞ்சுருக்காங்களா, முதல்ல அவங்கள விசாரிக்கணும், விசாரித்தா மட்டும் என்ன சொல்லுவாங்க தானா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நம்ம உண்மையை வந்து வெளியில் கொண்டு வந்தாகணும், சரி எதுக்கும் பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அங்கே வந்தால் பிரச்சனையாயிடும், கதிர் நீ வீட்டுக்கு போ, நானும் தனாவும் பார்த்துக்குறோம். எப்படி தனா இந்த விஷயத்துலேருந்து வெளில வரணும், ஏற்கனவே மாமா என் மேலே வந்து ரொம்ப நல்ல அபிப்பிராயம் வச்சுருக்காரு, இதில் இது வேறையா அப்படின்னு சொல்கிறப்ப என்ன பண்ணுறது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வீட்டுக்கு வந்துடுறாங்க நம்ம ரகுராமும் ஜானகியும். அப்பன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து ரகுராம் கண்ணா அப்படின்னான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்டோன்னே அவன் எனக்கு பிடிக்காத மாப்பிள்ளையாக தான் இருக்கான்னு நினச்சேன், ஆனால் இப்போ தெரியுது அவன் என்னோட மாப்பிள்ளையாக இருக்கிறது கூட தகுதியே கிடையாது, என் பொண்ணோட வாழ்க்கை எப்படி போக போகுதுன்னே தெரில, இப்போ கடைசியில் ரகுராம் பேர் தான் வந்து டோட்டலாக வந்து போச்சு, நம்ம குடும்பத்தை வந்து எப்படி எப்படியெல்லாம் வந்து டிசைன் டிசைனாக பழி வாங்க முடியுமோ, வெளியாளுங்க இத்தனை நாளாக புவனேஸ்வரி கூட பழி வாங்கினது கூட பத்தாது, ஆனால் இவன் செஞ்ச காரியத்தை என்னால் ஜீர்ணிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆமாண்ணே அவன் என்ன ரொம்ப நல்லவனா, தனா அவனை போய் நம்புறா, எப்படி தனா வந்து அவளை நம்புறான்னு என்னால் யூகிக்கவே முடியலன்னு சம கோவத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஜானகி வந்து பேசுகிறாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, எல்லாமே வந்து கட்டுக்கதை தான். என்ன நீ எப்போ பார்த்தாலும் கட்டுக்கதை வந்து பண்ணுறதே, உங்களுக்கு வேணால் சப்போர்ட் பண்ணுறது வேலையாக இருக்கலாம், ஆனால் மற்றவங்களுக்கு அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. புவனேஸ்வரி ஏதோ சதி திட்டம் பண்ணானா கார்த்தியை ஒழிச்சு வச்சா நீங்கள் அதுவே நம்புற மாதிரி இல்லை, ஏதோ உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி கதிரை வந்து காப்பாற்றியாச்சு அந்த விஷயத்துலேருந்து, ஓகே. ஆனால் இப்போ கதிருக்கும் குமார் ஃபேமிலிக்கும் என்ன சம்மந்தம்? இது மாதிரிலாம் நடந்திருக்கும். நீங்கள் எப்போ பார்த்தாலும் உங்கள் தங்கச்சி பொண்ணுக்கும் சரி இதே மாதிரி கதிருக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க, அண்ணன் பேச்சை கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க, அண்ணனை இழுத்து பேசுகிறீங்களா? சும்மா இருப்பா, உங்களை விட கதிர் ஆயிரம் மடங்கு நல்லவன், எனக்கு கதிரை பற்றியும் தெரியும் உங்களை பற்றியும் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னை பற்றி தெரியுமா? என்ன தெரியும்? சொத்தை பிரிக்கணும்னு சொன்னதே நீங்கள் தானே. உடனே பார்வதி நகையெல்லாம் என்னென்ன பண்ணான்னு ரெகுராம்லேருந்து இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ரெகுராம் எல்லாரையும் மன்னிச்சிருவாங்க, கதிரையும் மற்ற யாரையும் மன்னிக்க அவங்களுக்கு தோணலை. எல்லா உண்மையும் நிரூபித்து காட்டினாலும் அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. என்ன ஜானகி, அப்போனா எனக்கு முடிவெடுக்க தெரிலன்னு சொல்கிறியா? கொஞ்சம் ஆறமர யோசிங்க. ஏற்கனவே நீங்கள் புவனேஸ்வரி விஷயத்தில் தோற்று போனீங்க, இந்த வாட்டியும் புவனேஸ்வரி தான் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா, அவளுக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப சத்தியமாக வேலை இல்லை. இருபது வருஷமாக என்னைக்கு அவள் கல்யாணம் பண்ணுறதையே விட்டுட்டு நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்காளோ அவளுக்கு அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் அவள் தான் இது மாதிரி பண்ணியிருக்கா. ஒரு வேளை அவள் தான் எல்லாமே காரணம்னு இருந்தால் என்ன பண்ணுவீங்க? சிவராமன் இதெல்லாம் கேட்டுட்டு இதுக்கு பின்னாடி அப்போனா புவனேஸ்வரி மகாலிங்கமும் தான் இருப்பாங்க, நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம சிவராமன் மாட்டுக்கும் வேக வேகமாக போகிறப்ப ரகுராம் வந்து என்னடா இது மாதிரி தான் நீ செய்வியா? அண்ணே அது மாதிரி சூழ்நிலையில் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு எல்லாமே தெரியுண்ணே. அப்படி இருக்கும்போது பார்வதி பட்ட கஷ்டம்தான் இப்போ தனா வந்து பட்டுக்கிட்டு இருக்கா. நிச்சயம் நம்ம வீட்டு பையன்லாம் அப்படி பண்ணியிருக்கலாம் வாய்ப்பு இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும், இது திட்டமிட்ட சதி தான், உண்மையை நிரூபிப்பாங்க மாயா, அன்னைக்கு தெரியும்னா உனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வரப்ப குமார் வீட்டுக்கு தான் போகணும், போயிட்டு விசாரிப்போம்னு சொல்லிட்டு வேக வேகமாக தனாவும் நம்ம மாயாவும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தான் சிவராமன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் நடந்துருச்சே, சித்தப்பா நீங்களுமா நம்புறீங்க இது எல்லாத்தையும்? நிச்சயம் நான் நம்ப மாட்டேம்மா, உனக்கு ஆதரவாக நானும் இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாயா வந்து வேணாம் சித்தப்பா, நீங்கள் மாட்டுக்கு வந்து போங்க. ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் இந்த விஷயத்தில் இருக்கீங்கன்னா அப்புறம் தேவையில்லாமல் வந்து பேசுவாங்க. ரெகுராம் பேச முடியாத விஷயத்த சிவராமனை வச்சு பேச வச்சு பஞ்சாயத்துலேருந்து அவங்கள ஒதுங்க சொல்கிறாங்கன்னு ஏதாவது சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்படி சொல்கிறியாம்மா, நான் என்ன பண்ணணும்? நீங்கள் மறைமுகமாக ஏகப்பட்ட உதவியெல்லாம் செய்யலாம். நீங்கள் எங்களுக்கு பின்னாடி இருக்கீங்கங்கிற விஷயத்த வந்து யார்கிட்டையும் சொல்லாதீங்க. எங்களுக்கு வேற ஆள் மூலியமாக நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம்ல. சூப்பர் மாயா, நீ எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவேன் எனக்கு நல்லாவே தெரியும்னு சொன்னோன்னே அங்கே போய் விசாரி, நான் போயிட்டு ஃபோனில் வந்து ஆன் பண்ணி வைக்கிறேன், அங்கே நடக்கிற விஷயம்லாம் நீங்களும் கேளுங்க, உங்களுக்கும் எல்லா விஷயமும் புரிய வரும்னு நம்ம மாயா வந்து சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக போகிறாங்க. அப்போன்னு பார்த்து மகாலிங்கம் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க குமாருக்கு. என்னையா சூப்பராக பிச்சு உதறிட்ட, கடைசி வரைக்கும் இப்படியே வந்து பர்ஃபார்ம் பண்ணணும் சரியா? சரியா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து யார்கிட்டயோ வந்து பேசிகிட்டு இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து கேள்விப்படுறாங்க. ஏங்க மாயாவும் தனாவும் வராங்க, நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. அச்சச்சோ எடுத்தோடனே விசாரணையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்களா, இது சரிப்பட்டு வருமானு தெரியலையே, சரி எதுவாக இருந்தாலும் அந்த அம்மாவை வச்சு பேசி சமாளிச்சுக்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மாயாவும் நம்ம தனாவும் அதிரடியாக வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. நாங்கள் உள்ளே வரலாமா? அம்மா உங்களெல்லாம் திருப்பியெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து விட முடியாது. என்ன நாங்கள் வந்து அங்கே எழுதி கொடுத்தது எல்லாத்தையும் வேணான்னு சொல்லணுமா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நீங்கள் முதல்ல இங்கெல்லாம் வராதிங்க. நிச்சயம் நீங்கள்லாம் காலடியே எடுத்து வைக்கக்கூடாது. அதுவும் எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் மரியாதையாக போயிடுங்க. நீங்கள் ரகுராமோட குடும்பத்தோட சம்மந்தப்பட்டவங்களாக இருக்கலாம், இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துடாதீங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். என்ன நடந்துச்சுன்னு நாங்களும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எங்களுக்கும் எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வேற மாதிரி பேசுகிறாங்க. நான் வாசல்லையே தான் அவரை நிற்க சொன்னேன், அவர் தான் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. தானா வந்து செமையாக கடுப்பாகிறாங்க. பாத்தியா அவங்க என்னென்னலாம் மாற்றி மாற்றி பேசுகிறாங்கன்னு, கதிர் சொன்னதெல்லாம் உண்மையாக தெரிஞ்சிச்சு, இவங்க சொல்கிறதெல்லாம் பொய்யா தெரியுது. அப்படியாங்க சரி அப்புறம் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் என்னம்மா கதையாக சொல்கிறோம், அதுக்கப்புறம் தான் நான் வந்தேங்கிற மாதிரி நடந்ததுக்கும் நம்ம குமார் ஃபேமிலி சொல்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே இதுக்கு பின்னாடி வேறு யாரோ இருக்காங்க, அப்போனா யார் இருப்பாங்க நல்லாவே தெரிஞ்சிச்சின்னு யோசிக்கும் போது இது எல்லாத்தையும் கேட்குறாங்க. என்னம்மா கதிர் ஒன்று சொல்கிறான், இவங்க ஒன்று சொல்கிறாங்க, நிச்சயம் இதுக்கு பின்னாடி மகாலிங்கம் தான் இருப்பாங்கன்னு சொன்னோன்னே யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல மகாலிங்கம் வந்து இது காரணமாக இருப்பாங்களோ, அவனை ஏற்கனவே ஒரு வாட்டி அதை அடித்து உதைச்சோம், இந்த வாட்டியும் அதே மாதிரி தான் பண்ணாதான் எல்லா உண்மையும் வெளில கொண்டு வர முடியும் போலன்னு சொல்லி சிவராமன் ஒரு பக்கம் வந்து யோசிக்கிறாங்க. நம்ம மாயா என்ன விசாரித்தாலும் அதுக்கப்புறம் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதுக்கு மேலே நாங்கள் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இங்கேருந்து போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வேக வேகமாக வெளில வந்து வந்துடுறாங்க. கதவை தாப்பா போட்டுறாங்க. அப்பாடா அவங்க எந்த விஷயத்தையும் கண்டுபிடிக்கலன்னு யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.